இன்னைக்கு காலையில் யாரை மிஸ் பண்ணுறீங்க டாஸ்கில் ராணவ் வந்து பேசியிருப்பார். அப்போ வந்து என்னோடய அம்மா, அப்பா, தம்பி, தங்கச்சி நான் எல்லாரையுமே மிஸ் பண்ணுறேன். நான் ரொம்ப ஃபேமிலி ஓரியன்ட் பர்சன். எப்போவுமே அம்மா அப்பா கூட நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணுவேன். அப்பா கொஞ்சம் அடிக்கடி வெளியே போயிடுவாங்க. ஸோ அம்மா கூட தான் நான் படத்துக்கே போவேன். ரொம்ப ஜாலியாக டைம் ஸ்பெண்ட் பண்ணுவோம். அம்மா வந்து எனக்கு இப்போ வரைக்கும் ஊட்டி விடுவாங்க. தம்பி தங்கச்சிக்கு கூட ஊட்டி விட மாட்டாங்க. தம்பி ரொம்ப பொறுப்பான பையன். ஆனால் நான் வந்து அப்படி கிடையாது, ரொம்ப ஜாலியாக தான் இருப்பேன். எனக்கு இன்னும் கூட ஊட்டி தான் விடுவாங்க. தங்கச்சிக்கு எனக்கும் வந்துட்டு நல்ல அன்பு உண்டு. ஆனால் இடையில ஒரு சின்ன ரிமோட் சண்டையினால நாங்கள் ரெண்டு வருஷம் பேசாமல் இருந்தோம். அதுக்கப்புறம் திரும்பவும் பேச ஆரம்பிச்சிட்டோம் இப்போது. ஸோ நான் நாங்கள் ரொம்ப ஃபன்னாக இருப்போம். எங்கள் ஃபேமிலியில் எல்லாருமே நல்லா ஜாலியாக இருப்போம் அப்படின்னு சொல்கிறாரு. சொல்லிவிட்டு என்ன சொல்கிறாருன்னா, நான் வீட்டில் கூட நிறைய ப்ராங்க் பண்ணுவேன். எனக்கு பிக் பாஸ் ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சப்போ கூட வந்துட்டு நான் ஃபஸ்ட்டு கிடைக்கல போயிடுச்சு அப்படின்னு சொல்லி சொன்னேன். எங்கள் அப்பா அப்படியே அப்செட் ஆகிட்டாரு. அதுக்கப்புறம் நான் வந்து அவங்க முகத்தில் ரொம்ப சந்தோஷத்தை கொண்டு வரணுங்கிறதுக்காக தான் நான் அந்த ப்ராங்க் பண்ணேன். அப்புறம் ரெண்டாவது வந்து இல்லைப்பா கிடச்சிருச்சு, நான் சும்மா சொன்னேன்னு சொன்னோடனே அம்மா ஓடி வந்து அடித்தாங்க. ஏன்டா உனக்கு வேறு வேலை இல்லையான்னு சொல்லிட்டு அம்மா அடித்தாங்க. ஆனால் அப்பா ஜாலியாக சந்தோஷமாக எடுத்துக்கிட்டாங்க. ஸோ நான் பிக் பாஸ் வந்தது கூட அவங்களோட இதுதான். நான் இப்போ ரொம்ப மிஸ் பண்ணுறேன். இனி நான் வீட்டுக்கு போனால் அவங்க கூட ஜாலியாக டைம் ஸ்பெண்ட் பண்ணுவேன் திரும்பவும் அப்படின்னு சொல்லிட்டு செம்ம ஜாலியாக பேசினார். இது அழுகு அதெல்லாம் எதுவுமே இல்லை, ஃபன்னாக பேசினார். ரொம்ப ஃபேமிலி ஓரியன்ட் பாய் போல் இருக்குது. வீட்டிலேருந்து ரொம்ப டைம் ஸ்பெண்ட் பண்ணி அந்த மாதிரி வளர்ந்துருக்காங்க போல இருக்குது. எல்லா ஃபேமிலிஸ்லேயும் அந்த மாதிரி சான்ஸ் கிடைக்காது. சில ஃபேமிலிஸில் நல்லா சேர்ந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணுவாங்க. சில ஃபேமிலிஸில் ஆளுக்கு ஒரு பக்கம் டிவி மொபைல்னு பார்த்துட்ருப்பாங்க. ஸோ உங்களோட வீட்டில் எப்படின்னு மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.